கோயிலுக்கு போனது இவங்க ரெண்டு பேர் தான். சரி, இவ்வளோ சீரியஸாக ஒரு 10 ஒரு நகை தொலைஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஆம்பளை யாரும் வரமாட்டாங்களா வீட்டிலேருந்து, எல்லாத்தையும் இவங்களே டீல் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா இவ டாக்டர் அப்படின்னா. ஸோ அப்புறம் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் சரியாக டீல் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்னா இன்ஸ்பெக்டர் வரட்டுமா, 10 பவுன் நகை தானே போச்சு, ஐயா வரட்டும் விசாரிப்பாங்க. இதுதான் எல்லா ஸ்டேஷன்லையும் எதான் சொல்ல, இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ இல்லை மேலதிகாரிகள் யாரா டிஎஸ்பியோ இல்லை யாரா ஏசியோ ஸ்டேஷனை பொறுத்து இருக்கு, வரட்டுமா விசாரிப்பாங்கன்றப்ப நகை தானே தொலைஞ்சு போச்சு.
ஆமா.
இது ஒன்றும் பெரிய சீரியஸ் அஃபென்ஸ் ஒன்றும் கிடையாது. பெரிய கலவரமோ ஜாதி மோதலோ வன்முறையோ இல்லை கொலையோ எதுவுமே கிடையாது.
பொது அமைதியை விலை.
ஒன்றும் இல்லை, 10 பவுன் நகை கூப்பிட்டு என்னம்மா எங்கே வச்சேன்னு கேட்க போகிறாங்க. யாரும்மா அந்த பையனை கூப்பிட்டு போயிருக்காங்க, கையோட அந்த பையனும் போயிருக்கான், என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு நான் சம்பவம் நடந்த இடத்துல பார்க்க போகிறாங்க. விசாரணையிலே தெரிஞ்சிடும். அந்த பையனை கூப்பிட்டு சாவி நீ வாங்கின யார்ட்டடா கொடுத்த, அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது, யார்கிட்ட கொடுத்த, அவனை கூப்பிட்டு எங்க வாடா, எங்கடா எடுத்த, எங்கடா வச்ச அப்படின்னு இது ஃபுல்லாக சிம்பிளாக போலீஸால், அதுவும் தமிழ்நாடு போலீஸால் மினிட்ஸில் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்.